ஜூலியஸ் சீசர் ஷேக்ஸ்பியர் எழுதிய ஒப்பற்ற ஒரு நாடகம். ஷேக்ஸ்பியர் எழுதிய டிராமாவில் இந்த ஜூலியஸ் சீசர் கதாபாத்திரம் ரோம சாம்ராஜ்யத்தில் ஒரு மிகப்பெரிய மாவீரனாக ஜூலியஸ் சீசரை கட்டமைக்கிறான். அந்த ஜூலியஸ் சீசர் யாருமே எதிர்க்க முடியாத ஒரு மாவீரன். எங்கு பார்த்தாலும் தனக்கு எதிரிகளே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஒரு பெரிய வீரனாக இருக்கிறான். ஆனாலும் அவன் மனைவி கல்புர்னியா, கல்புர்னியாவிற்கு ஒரு கனவு வருகிறது. நாடாளுமன்றத்தில் உரையாற்றப் போகிறீர்கள், உங்கள் நண்பர்களே உங்களை கொலை செய்வார்கள் போல எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, அதனால் இன்றைக்கு நாடாளுமன்றம் போவதை ஒத்தி வையுங்கள் என்று கல்புர்னியா சொல்கிறார். இதை கேட்டவன் ஷேக்ஸ்பியர் தனக்கே உண்டான அந்த பேராற்றலில் தான் தற் புகழுதல் தகுதியானதே என்று சொல்வதை கேட்டார் போல தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறார். நீ யாரிடம் பேசுகிறாய் தெரியுமா கல்பூர்னியா? சீசர் சுற்றுமுற்றிலும் எதிரிகளே இல்லாதவன், அச்சம் என்பதை அச்சப்பட வைப்பவன், அச்சம் என்பதையே அச்சப்பட வைப்பவன். எனக்கு ஒருவன் எதிரி ஒன்று இருந்தால் அதுவே அவனுக்கு எதிராகிவிடும். என்னை ஒருவன் அழிக்க தோன்றினால் அவனே அதற்கு அழிவாகி விடுவான் என்று தன் மனைவியிடம் அவ்வளவு தூரம் பேசுகிறான். ஆனாலும் யூடியூப் லூட்டஸ் என்று நாம் வரலாற்றில் கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஜூலியஸ் சீசருக்கு தன் நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருந்த புளூட்டஸ் என்பவனால்தான் மரணம் நேர்ந்தது. அவனுக்கு மரணம் நேர்ந்ததை முன்கூட்டியே அவனுடைய மனைவி கல்பூர்னியா கனவு வந்தது மூலமாக தடுப்பதாக ஷேக்ஸ்பியர் பதிவு செய்திருப்பார். ஷேக்ஸ்பியர் இந்த நாடகம் எழுதியது 15ஆம் நூற்றாண்டு. ஆனால் 10ஆம் நூற்றாண்டிலேயே கம்பன் கம்பகாவியத்தில் ஓரிடத்தில் இந்த காட்சியை வேறு விதமாக சொல்லியிருப்பார். அஞ்சிய தாரையும் அஞ்சாத வாளியும் என்று சிறியன சிந்தியாதான் என்ற ஒரு புத்தகம். கம்பராமாயணத்தின் வாலி வதைப்படலத்தை மட்டுமே ரசித்து ரசித்து ருசித்து ருசித்து 105 பக்கங்களில் 1956இல் வெளியிடப்பட்ட ஒரு புத்தகம் சிறியன சிந்தியாதான். அந்த நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன், SRK என்று சொல்லப்படுகிற எஸ் ராமகிருஷ்ணன் என்ற எழுத்தாளர் தான் 1956இல் சிறியன சிந்தியாதான் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதில் அஞ்சிய தாரையும் அஞ்சாத வாளியும் என்ற ஒரு கட்டுரையில் ஒரு பகுதி வருகிறது. தாரை என்பது வாலியுடைய மனைவி. வாலி சுக்ரீவனுக்கும் சச்சரவு ஏற்பட்டு சுக்ரீவன் நாட்டை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏற்கனவே சுக்ரீவன் பலமுறை வந்து அண்ணனிடம் மன்னிப்பு கேட்டு வந்து அடி வாங்கியிருக்கிறான், விரட்டி விட்டுருக்கிறான். திருப்பி அவன் வரமாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சுக்ரீவன் வந்து வாலிய வந்து வாடா வாலி போருக்கு வான்னு சொல்லி விரட்டுறான். சொல்லும் போது இவன் என்னடா இவ்வளவு நாள் வராம திரும்பி வந்திருக்கான், இந்த வரண்டா பாருன்னு சொல்லி வாலி ஒரு சிங்கத்தை போல கிளம்பி வந்தான். அவனை அறிமுகப்படுத்தும் போதே ஒரு மாபெரும் அறிமுகப்படுத்தும். அப்ப தாரை வந்து தடுக்கிறான்.
போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் என்று சொல்வதைப் போல தாரை வந்து தடுக்கிறான். இதுவரைக்கும் அவன் இருந்த சூழ்நிலை வேற, இன்னைக்கு திடீர்னு உங்களை எதிர்க்க வந்திருக்கிறான்னா இது ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கும், வேண்டாம் அப்படிங்கிறான். நீ பெண் என்பதால் உன்னை மன்னிக்கிறேன், என் வலிமை தெரியாமலா நீ வந்து என்னை தடுக்கிற, என் முன்னாடி அவன் நிற்க முடியுமா, நான் என்ன வரவாயிருக்கு உனக்கு தெரியுமா, இப்படிலாம் வாலி மனைவிட்ட வந்து சொல்றான். அதெல்லாம் கூட விஷயம் இல்லை. அடுத்து அவன் சொல்றான், அவ சொல்றா, இல்ல இவ்வளவு நாள் நீங்க போய் போர்ல போய் எத்தனையோ பேரை ஜெயிச்சு வந்திருக்கீங்க, நீங்க தோல்வி என்பதே பார்த்ததில்லை, எனக்கு அதெல்லாம் தெரியும். ஆனா இந்த முறை இவன் சுக்ரீவன் வந்து ராமன் என்ற யாரோ ஒரு நரனை உதவியோடு வந்திருக்கிறானா, இந்த தடவை எனக்கு அவ்வளவு இதா படலை, கொஞ்சம் பயமா இருக்கு என்று வாலியின் மனைவி தாரை சொல்கிறார். அப்போ வாலி பேசுறான், என்னது ராமன் தர்மன், எங்கேயாவது ஒரு தர்மம் தற்கொலை செய்யுமா? தம்பிகளுக்காக தன் ராஜ்யத்தை விட்டு வந்தவன் ஒரு தம்பி பேச்சை கேட்டுக்கிட்டு அண்ணனை கொல்ல வந்திருப்பான், இப்படி நீ நினைக்கலாமா? அவன் எப்பேற்பட்ட உயர்ந்தவன், எப்பேற்பட்ட மனித குலத்தில் சிறந்தவன், இந்த மாதிரிலாம் அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை அழிக்க வருவானா? இப்படிலாம் எதுவுமே நடக்காது, நான் வந்து கண்டிப்பாக இந்த போர்ல ஜெயிப்பேன், கவலைப்படாத, சுக்ரீவனை அடிச்சுட்டு வந்துருவேன். இந்த இடத்துல வால்மீகத்துல வாலி என்ன சொல்லிட்டு போறான்னா, எப்படியாவது என் தம்பியை அடித்து விரட்டி விட்டு இங்கே திரும்பி வருவேன் அப்படின்னு மனைவி தாரைகிட்ட சொல்லியிருப்பான். ஆனா கம்பன் வந்து காப்பிய நகர்வுக்காக எப்படியும் வாலி வதம் ஆகணும், அப்பதான் காப்பியம் அடுத்த கட்டத்துக்கு நகரும். அப்ப கம்பன் வந்து காப்பிய நகர்வுக்காக ஒரு வார்த்தையை போடுறான், என் தம்பியை கொன்று விட்டு நான் மீண்டு வருவேன் என்று தாரைகிட்ட வந்து அவன் வந்து தான் தற்புகழ்றான். அப்போ இந்த இடத்துல அவன் வாலி வதம் ஆகணும்ன்றக்காண்டி குலவரியோட போய் போரிட்டாத்தான் அவன் வந்து ஏதாவது ஒரு முடிவு ஏற்படும்னு கம்பன் அந்த காப்பியத்தை எழுதுறான். பார்க்கிறோம், இலக்கிய ஆசிரியருடைய சிந்தனை எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி இருக்கிறது. 15ஆம் நூற்றாண்டில் மிகப்பெரிய நாடக ஆசிரியர் ஷேக்ஸ்பியர் அந்த ஜூலியஸ் சீசர் கதாபாத்திரம் வெளியே செல்லும் பொழுது மனைவி கல்புர்ணிமா மூலமாக அவனுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறார். ஆனால் அதற்கு 5-6 நூற்றாண்டுகளுக்கு முன்பே கம்பன் கம்பகாவியத்தில் வாலி தனது போருக்கு செல்கின்ற பொழுது மனைவி தாரையின் மூலம் நண்பர்களால் ஆபத்து வரும், ஒரு நெருங்கிய உறவினர்களால் ஆபத்து வரும் என்று இங்கே தாரையும் எச்சரிக்கிறார். அங்கு உனக்கு எதிரிகள் வெளியில் இல்லை, உன் பக்கத்தில் தான் இருக்கிறார்கள், அவர்களால் உனக்கு ஆபத்து வரும் என்றது வில்லியம் ஷேக்ஸ்பியர் ஜூலியஸ் சீசரில் கல்புர்னியா மூலம் காட்டுவது, இங்கே வாலிக்கும் தாரையின் மூலம் சொல்வது எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. இதையெல்லாம் அந்த SRK என்று சொல்லக்கூடிய எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் சிறியன சிந்தியாதான் என்ற புத்தகத்தில் ஆவியை தனது தேவியை பாவி என்று வாலி உரைத்தான் என்று அவர் சொல்லுகின்ற அந்த பாங்கு, காப்பியத்தை ஒப்பிட்டு அவர் எழுதுகின்ற பாங்கு, படித்து படித்து சுவைக்கக்கூடிய ஒரு கருப்பட்டியாம் அந்த நூலை சிறியனை சிந்தியாதானே எல்லோரும் வாசிப்போம். வணக்கம்.